Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஓகே, நம்ம வந்து என்ன சொல்கிறது, பவர் பேக்கான மிராக்கல் வீடியோஸை தொடர்ந்து டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக. உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக இது வந்து செவிகளுக்கு ஒரு விருந்தாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே வரீங்க, இதே போல் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய மிராக்கல்ஸை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரலாம். அண்ட் இன்றைக்கி மிராக்கல் வந்து ஒரு சப்ஸ்கிரைபருடைய மிராக்கல் தான். அவங்க வாழ்க்கையில் எப்படி பாபா வந்தார் அப்படிங்கிறத ரொம்ப அழகான ஒரு வாய்ஸ் நோட்டாக நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது போல் தான் வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு இப்போ நம்ம என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு சூப்பரான மிராக்கல் தான். நம்ம சாய் சகோதரி, அவங்க பேர் வந்து கீதா. இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி முதல் முதல்ல பாபா வந்தார் அப்படின்னு, அதாவது இவங்கள ஒரு கொள்கையோடு இருந்திருக்காங்க. இந்த சகோதரி வந்து இந்த மனுஷ ரூபத்தில் இருக்கிறவங்க சாமியார்களையெல்லாம் நம்ம கும்பிடவே கூடாது அப்படின்னு ஒரு கொள்கையோடவே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி மனித ரூபத்தில் இருக்கவங்கள அவங்களுக்கு பிடிக்காது. இவங்கெல்லாம் வந்து ஒரு சாமியார் அண்டு இவங்களை வச்சு சும்மா காசு பார்க்குறவங்க இவங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு நினப்பு இருந்திருக்கு. அதனாலேயே இவங்க வந்து பெரும்பாலும் பாபா மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்படி இருந்தவங்களை இன்றைக்கி ஒரு தீவிர டிவோட்டியாக பாபா மாற்றிருக்காரு. அது எப்படி அவராக தானாக வந்து உணர்த்தினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வாய்ஸ் நோட்டு கேட்க போகிறீங்க, அதை கேட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
ஹாய், என் பேர் கீதா ஸ்ரீ. நான் ட்ரிச்சிலேருந்து உங்களுக்கு இந்த வாய்ஸ் நோட் அனுப்புகிறேன். நான் ஆக்சுவலாக உங்களோட சேனல் இன்னைக்கு தான் பார்த்தேன். எனக்கு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் எனக்கு நடந்த மிராக்கிளை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்னும் உங்கள் ஃப்ரெண்டோட வேல்மாறல் படிப்பாங்கல்ல, அவங்களுக்காக உங்களுக்கு கனவு கூட வந்தது அப்படின்ற ஒரு வீடியோவும் நான் இன்னைக்கு பார்த்தேன். ஸோ ரெண்டு பேருமே சச்சரிதம் பற்றி ரொம்ப சொன்னீங்க. நானும் இனிமேல் அதை கரெக்டாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். எனக்கு நடந்த மிராக்கல் பற்றி சொல்லணும் உங்களுக்கு. ஆக்சுவலாக நான் வந்து 2020 ஜான்வரி 2020 வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பாபா தெரியும். ஆனால் எனக்கு அவங்க டீட்டெயிலாக தெரியாது, யார் என்ன அப்படின்றலாம் தெரியாது. பாபான்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரியும். எனக்கு 24/1/2020 அன்னைக்கு, அதுக்கு முந்தின நாள் நைட்டு 23 அன்னைக்கு வந்து நான் அவரை பற்றி பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியுமே எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க எனக்கு சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு ரொம்ப கம்பல்லாம் பண்ணது கிடையாது. நீங்கள் கும்பிடணும் அப்படிலாம் சொன்னது கிடையாது. அவரை பற்றி சொல்லுவாங்க லைட்டாக. அவங்க கும்பிடுறத பற்றி 9 வாரம் விரதம் வைக்கிறது அதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க.
நான் அத ஜஸ்ட் கேட்டிருக்கேன். ஏன்னா, அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு வந்து ஒரு மனுஷங்கள கும்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம், மனுஷ ரூபத்துல இருக்கவங்கள கும்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா நெறையா அந்த டைம் சாமியாருங்க எவ்ளோ இது பண்றாங்க. ஆ அது மாரி நம்ப வைக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, பணம் பறிக்கிறாங்க, அந்த மாரிலாம் நெனச்சிட்டு நான் வந்து அப்படிதான் நெனச்சிட்டு விட்டுட்டேன். ஸோ ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னத வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான், அவங்க சொன்ன உடனே கூட நான் கும்பிட்டதில்ல. கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து அந்த தோணுச்சு. ஒரு நாள் நைட் நான் சாய்பாபா பத்தி பார்க்குறேன். வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்படி 1 பார்க்குறேன், 2 பார்க்குறேன், அப்படி பார்த்துட்டே இருக்கேன். அவரோட எபிசோட்ஸா பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். பார்த்து ஒரு 2, 3 மணி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு மறுநாள் வியாழக்கிழமை, அந்த 24 அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டுறணும் எடுத்து வச்சு அப்படின்னு என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்கு. ஃபோட்டோ இருந்துச்சுல்ல நம்மட்ட அப்படின்னு சொல்லி நெனச்சிட்டு, அதை எடுத்து நம்ம கும்பிட்டுறணும்னு நெனச்சு என் பீரோல போய் தேடு தேடுன்னு தேடுறேன். ஆனா எதுவுமே எனக்கு கிடைக்கல. நான் சிங்கப்பூர்ல இருந்தோம் அதுக்கு முன்னாடி. நானும் என் பையனும் மட்டும் தான் இப்ப நாங்க செந்துறைன்னு ஒரு கிராமத்துல அந்த டைம் இருந்தோம். அது வந்து எங்க இருக்குன்னா, திண்டுக்கல், நத்தம் பக்கத்துல. இப்ப நான் ட்ரிச்சியில இருக்கேன். ஸோ அந்த கிராமத்துல வந்து நாங்க இருக்கிறோம். நாங்க இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, கிராமத்தோட ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இருக்குல்ல, அது கூட கிடையாது. அந்த கிராமம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 1 கிலோமீட்டர்லயே ஒரு 10 வீடு அப்படிதான் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். ஒரு கடை இருக்கும். அவ்வளோதான். அந்த இடத்துல நாங்க இருந்தோம். ரெண்டல் ஹவுஸ்ல. அங்க என் பையன் வந்து அப்ப 5 வயசு. அவனுக்கு ஒரு ஸ்கூலுக்காக தான் நாங்க அங்க போயிருந்தோம். ஸோ அந்த இடத்துல வந்து யாருமே அப்படி விக்கிறதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. அந்த அவ்ளோ யாரும் வாங்குறதுக்கு கிடையாது. ஆனா அன்னைக்கு நான் வந்து நைட்டு நான் தேடுறேன், எனக்கு கிடைக்கல. அந்த படம் கிடைக்கல, நான் வச்சிருந்த படம். ஆனா நான் அத சிங்கப்பூர்ல தான் வச்சுட்டு வந்துட்டேன். அது மறந்துட்டு நான் தேடுறேன். தேடிட்டு கிடைக்கலன்னோனே அப்புறம் சாய்பாபாவோட சாங்ஸ் எல்லாம் போட்டு கேட்டுட்டே அப்படியே தூங்கிட்டேன். மறுநாள் காலைல எந்திரிச்சு என் பையனையும் ஸ்கூலுக்கு கிளப்பி, அவன கொண்டு போய் நான் ஸ்கூலுக்கு விட போறேன். ஆப்போசிட்ல நான் இருந்த வீட்ல இருந்து கிராஸ் பண்ணிட்டு ஆப்போசிட், அது ஒரு மெயின் ரோடு. ஸோ ஆப்போசிட்ல கிராஸ் ஆகி ஒரு 10 ஸ்டெப்ஸ் வச்சோடனே ஒரு ஷீட்டை போட்டு ஒரு பர்சன் வந்து இந்த சாய்பாபாவோட படம், அப்புறம் நிறையா குட்டி குட்டி கதை புக்கு, விடுகதை, கோல புக்கு அந்த மாதிரிலாம் விற்பாங்கல்ல, அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. ஆனா அதுக்கு நான் அந்த ஊருக்கு போய் 6 மாசம் ஆயிடுச்சு அந்த டைம்ல. அதுக்கப்புறமும் நான் ஒரு 2.5 வருஷம் இருந்தேன். ஆனா அந்த மொத்தம் அந்த 3 வருஷத்துல அந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அந்த மாதிரி வந்து வித்தாங்க ஒழிய, வேற எந்த நாளும் நான் அந்த மாதிரி விக்கிறவங்கள நான் அங்க பார்க்கவே இல்லை.
அது அன்னைக்கு ஊருக்குள்ளேயாவது வித்திருக்கலாம். ஆனா எனக்காகவே வந்து அந்த ஊர் அந்த இடத்துல, அதான் ரொம்ப கம்மி வீடு, அங்க யாருமே ரொம்ப இருக்க மாட்டாங்க. கிராமத்துல யார் வாங்க போறாங்க? ஆனா விதவிதமா வந்திருந்தாரு சாய்பாபா. என்னால அத நம்பவே முடியல. இப்ப நினைச்சாலும் அப்படியே மெய் சிலிர்க்குது. ஆனா அந்த டைம்ல நான் வந்து அத அந்த டைம் அன்னைக்கு நான் பயங்கரமா உணர்ந்தேன். அது ரொம்ப ஃபீல் பண்ணேன். எப்படி இது நான் magic மாரி இருக்கே அப்படின்ட்டு. அப்புறம் என் பையனை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு, அவன் ஸ்கூலும் நடக்கிற தூரம் தான் அந்த வீட்ல இருந்து. கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி வந்து அந்த கடை அந்த விரிச் அந்த பர்சன்ட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு உடனே வீட்டுல வந்த உடனே வச்சு போட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்துட்டு எனக்கு அதுக்கப்புறமே வந்து சாய்பாபாவை கும்பிடுவேன், நம்பிக்கை இருந்தது. ஆனா சரணாகதி அடையல, புடிச்சுக்கல, அவரை கெட்டியா புடிச்சுக்கல. அப்படியே கும்பிடுவேன், அப்புறம் நடுவுல எங்கேயாவது போயிடுவேன் வேற, அதுக்கப்புறம் திருப்பியும் வருவேன். இப்படியே போணுச்சு. 9 வாரம் விரதம்லாம் கூட இருந்தேன். ஆனா பட் சரணாகதி அடையல நானு. அவர் தான் அப்படின்னு நான் கெட்டியா பிடிக்கல. அப்புறம் இப்பதான் நான் ஒரு 1 மந்தா தான் நிறையா அவரோடத நான் ஃபாலோ பண்ணி சச்சரிதம் புக்கு, இங்க தென் ஷீரடி போனோம். அப்படியே இங்க சாய்பாபா இப்ப எனக்குள்ள நிறைஞ்சிட்டாரு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் உங்க சேனல் நானும் எனக்கும் பார்க்க முடிஞ்சுது. அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி சாய்பாபாவுக்கு. ஸோ அதுல நீங்க சச்சரிதம் பத்தி சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பா படிக்கணும். நானும் வாங்கி வச்சுட்டு படிக்காம இருக்கேன். ஸோ நான் இனிமே அதை படிக்கணும்னு நினைச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸோ இன்னைக்கும் எனக்கு நிறைய மிராக்கல் நடந்தது. நான் அடுத்ததுல சொல்றேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. எனக்கு இந்த மிராக்கிள உங்களோட சேனல் பார்த்தோன்னே நானும் எனக்கு நடந்த மிராக்கிள சொல்லணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. Thank you so much. வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம்.
ஸோ இவங்க வாய்ஸை கேட்கும்போது, இந்த மிராக்கிள் கேட்கும்போது எனக்குள்ளே அப்படி ஒரு சிரிப்புங்க. நல்ல தெள்ள தெளிவான ஒரு பேச்சு. அவங்களுடைய பேச்சில் எனக்கு ரொம்ப அழகான ஒரு தெளிவு தெரிஞ்சுது. குறுகிய காலமாக எப்படின்னு எனக்கு தெரியலை, ஆனால் பாபாவை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன பாபா வந்து இவங்களை கெட்டியாக பிடிச்சிருக்காரு, இவங்க தான் வந்து நான் பாபாவை கெட்டியாக பிடிச்சிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை அவங்க சொல்லும்போது எனக்கு சிரிப்பாக இருந்தது. ஏன்னா நீங்கள் பிடிக்காட்டி பரவாயில்ல, அவர் உங்களை பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அவர் ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னா நம்ம அவரை விட்டாலும் அவர் கெட்டியாக பிடிச்சிக்குவார். எவ்வளோ நம்ம கோவப்பட்டு கையை உதறிட்டு நம்ம மறந்துட்டு போனாலும் அவர் விடவே மாட்டாருங்க. அப்படியே அட்டை மாதிரி நம்ம கூட ஒட்டிக்குவார், கையை பிடிச்சி கெட்டியாக பிடிச்சிக்குவார். ஸோ அது போல தான் ஒவ்வொரு டிவோட்டியையும் நம்ம என்னதான் அவரை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம என்னதான் அவரை கும்பிடாம இருந்தாலும் ஒரு சிட்டுக்குருவியை தன் வசம் இழுக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா magic தான் பண்ணி இழுப்பாரு. ஏன்னா மனிதர்கள் மேஜிக்கு சீக்கிரம் மயங்குவோம், சீக்கிரம் வந்து அதை வந்து வசப்படுத்தலாம் நம்மளை. ஸோ இது உண்மையாலுமே அவங்க லைஃப்பில் நடந்தது ஒரு magic தான். ஏன்னா அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் எந்த இடத்துல எந்த கல்லை வீசுனா இந்த சிட்டுக்குருவியை நம்ம இழுக்கலாம் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஸோ ஃபோட்டோவை தேட வச்சு அதுக்கப்புறம் அதே ஃபோட்டோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற ஃபோட்டோவை தான் அவங்க ஷாப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அதே ஃபோட்டோவை சேல் பண்ணுற மாதிரி ஒரு செல்லராக அவங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வந்து நின்று ஃபோட்டோவை செல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட இத்தனை வருடங்களில் நான் அவங்கள பார்க்கலன்னு அவங்க சொன்னாங்க பாருங்கள். அந்த இடத்துல அவங்க பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க, வந்தது பாபா தான் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பல பேருக்கு பல விதமான ஸ்டோரி இருக்கும். ஒவ்வொரு சாய்பாபா பக்தர்கிட்டையும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கதை இருக்கும். அவங்க வாழ்க்கையில் எப்படி பாபா வந்தாருன்னு கேட்டால் விதவிதமான பேருக்கு விதவிதமான கதைகள் இருக்கும், விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ்கள் இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஈவன் என்னோடது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பல சப்ஸ்கிரைபர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அது போல் இதையும் சொன்னதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அவங்க சொன்னாங்க பாருங்க, முதல்ல மனித ரூபத்தில் இருக்கிற யாரையும் கும்பிடவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தரை மனசு மாற்றி அவரையே இன்னைக்கு இந்த பாபா வந்து என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல வச்சிருக்காரு பாருங்க. இதுதாங்க உண்மையான magic. இதுதாங்க பாபா கிட்ட இருக்கிற அந்த வசியம் என்ன அப்படின்னா அந்த கருணையான கண்கள் தாங்க. அவர் நினைச்சாருன்னா 2 செகண்டில் நம்மளை அவர் பக்கம் இழுக்க முடியும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அந்த 2 செகண்ட் வரணும்னா அவருடைய பார்வையும் அவருடைய ஆசீர்வாதமும் இருக்கணும். நாம் ஒரு துளியுண்டு புண்ணியமாவது பண்ணியிருக்கணும். அது பண்ணியிருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அந்த 2 நொடி கிடைக்கும். எந்த 2 நொடினா அந்த 2 நொடியில தான் நம்ம வந்து வாழ்க்கையே ட்விஸ்ட் ஆகி மாறி எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு இருந்த நாம இன்னைக்கு வந்து பாபா டிவோட்டியாக இருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல அந்த 2 நொடி புண்ணியம் நம்மை அவருடைய திருவடிக்கு இழுத்துக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லார் வாழ்க்கையிலையுமே ஒரு ட்விஸ்ட் இருக்கும், ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன். ஒரு அந்த அந்த 2 நொடியில் பாபாவோட பக்தராக மாறி இருப்பாங்க எல்லாருக்கும். அது எல்லாருக்கும் கிடைக்காது. யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த புண்ணியமான பாக்கியமான அந்த 2 நொடி கிடைக்கும். அந்த 2 நொடியில் அவர் பார்வை நம்ம பக்கம் திரும்பிருச்சு அப்படின்னா அடுத்த நிமிடம் நாம் அவருடைய திருவடியில் அவருடைய பக்தையாக இருப்போம். அப்படி நாம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய பாக்கியம் பெற்றிருக்கணும். ஸோ அந்த பாக்கியம் இவங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத தான் நம்மக்கிட்ட இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
இது போல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் சகலம் சாய்பாபாவில் ஷேர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.